ஆதிவராகி கொலுவிருந்தாள் ஆனந்த நவராத்திரி. தஞ்சை ஆதிவராகி கொலுவிருந்தாள் ஆனந்த நவராத்திரி. நான் முகியாள் வீணை மீட்ட நாரணியாள் தாளம் கூட்ட சுவாசினிகள் மாலை சாற்ற சுமங்கலிகள் தீபம் ஏற்ற
சோடச உபசாரம் உனக்காகவே சொன்னவாறு ஆசிதா சுபநாளே. சோடச உபசாரம் உனக்காகவே சொன்னவாறு ஆசிதா சுபநாளே.
ஆதிவராகி கொலுவிருந்தாள் ஆனந்த நவராத்திரி. பெரிய கோவில் பெருவுடையாள் பிறை தங்கு சடை போல் கொலுவுடையாள் சீரித்த கோரை பல்லுடையாள் சினுங்கிடும் வடை போல் சொல்லுடையாள் மறிக்கொழுந்தையும் அரளிப்பூவையும் மயக்கும் மாலையுன் தோள் சாற்றுவார். பருப்பு உருண்டையும் தயிரன்னமும் படையலாயேற்று நீ வாழ்த்துவாய். கோரை கிழங்கும் வாழை பழமும் உனக்காக நீ சோழ மண்டலம் வாழ வந்தது எமக்காக. தேவி கதையை வாய் பேச ஐஸ்வர்யம் கால் வீச பிரதமை தொடங்கி நவமி வரையில் பேரின்பமே.
சோடச உபசாரம்.
திருவண்ணாமலையில் அமைந்துள்ள தவ ஞான பீடத்தின் சார்பாக அண்ணாமலையார், அருணாச்சலர், உண்ணாமுலை அம்மன், அமிர்த குஜாம்பாள், பிரபஞ்ச ஐஸ்வர்ய வராகி, தவஞான ஈஸ்வரர், தவஞான கணேஷா, பிரபஞ்ச ஐஸ்வர்ய கணேஷா இவர்கள் அனைவருமே நம்முடைய பாரதத்தின் தவ புதல்வன், மக்களின் பிரதமராக விளங்கிக் கொண்டிருக்கும் நம் ராகுல் காந்தி அவர்களுடைய பிறந்த நாள் இன்று திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் அடிவாரத்தில் உள்ள தவஞான பீடத்தில் கொண்டாடப்பட்டு இப்பொழுது பூஜை புனஸ்காரம் செய்யப்பட்டு வருகின்றது. அவர் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் ஓங்கு புகழோடு வாழ வேண்டும் என தவஞான பீடத்தின் சார்பாகவும் நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் எங்களுக்கு ஆன்மீக பிரிவு வழங்கியுள்ள நம் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். மற்றும் உள்ள எம்பிக்கள் அனைவருமே ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். எங்களை வழிநடத்தும் கூடலிங்கம் மாநில தலைவர் அவர்களுடைய நல்லாசியோடு இந்த விழாவானது சிறப்பாக நடைபெற்று இந்த மகேஸ்வர பூஜை நடத்தப்பட உள்ளது. இந்த பூஜை முடிந்த பிறகு அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. நம்முடைய மக்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று நன்று வாழ வேண்டும். எல்லாருடைய ஆசியும் அவருக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என தவம் உளமாற மனதார கேட்டுக்கொண்டு இறைவனிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு.